திருத்தணி முருகன் கோவிலில் குழாய் உடைந்து தண்ணீர் வீணாவதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோயிலுக்கு வரும் பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். முருகப்பெருமானின் 5ஆம் படை வீடான திருத்தணி முருகன் மலைக்கோவிலில் குடிநீர் குழாய் உடைந்து கடந்த 3 நாட்களாக தண்ணீர் வீணாகி வருவதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து கோயில் ஊழியர்களிடம் பக்தர்கள் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என தண்ணீர் குழாய் உடைப்பை சரி செய்ய நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதுகுறித்து நடவடிக்கை எடுத்து குழாயினை சீரமைக்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.